பிஜேபி மற்றும் தமிழக ஆளுநரின் செயல்பாடுகளால் தான் நாட்டின் ஒற்றுமைக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளதாக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் ஆகியோர் தெரிவித்துள்ளனர். சென்னை சத்தியமூர்த்தி பவனில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை பங்கேற்று தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். விழாவில் முன்னாள் மத்திய அமைச்சர் ப சிதம்பரம் உள்ளிட்ட காங்கிரஸ் தலைவர்கள் பங்கேற்றனர். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய செல்வ பெருந்தகை, இந்தியாவில் உள்ள அனைவருக்கும் இந்த நாடு சொந்தம் என ஆளுநர் ஆர் என் ரவி கூறுவாரா என்று கேள்வி எழுப்பினார்.
பாஜகவாலேயோ ஆளுநராலேயோ இந்த தேசத்தில் பிறப்பவர்கள் எல்லாம் இந்த தேசத்தின் பிரஜைகள், எல்லா உரிமையும் அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று மகாத்மா காந்தியடிகள் சொன்னார். அரசியலமைப்பு சட்டம் சொல்லுகிறது. இதை ஆளுநர் சொல்ல முடியுமா? இந்த தேசம் என்பது எல்லோருக்குமான தேசம் சொல்ல முடியுமா? மோடி சொல்ல முடியுமா? ஆர் எஸ் எஸ் சொல்ல முடியுமா? இவர்கள் தான் பிரிவினைவாதையை தூண்டுபவர்கள். சுதந்திரம் வாங்கி கொடுத்தது காங்கிரஸ் பேரியக்க தலைவர்கள். ஆனால் இன்றைக்கு சொந்தம் கொண்டாட துடிப்பது R S S, Sangh Parivar, B J P.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் பங்கேற்ற மாநில செயலாளர் முத்தரசன், ஆளுநர் மற்றும் பிஜேபியால் தான் நாட்டின் ஒற்றுமைக்கு ஆபத்து ஏற்படும் என்று கூறினார்.
விடுதலை போராட்டத்தில் இன்னுயிர் நீத்த தியாகிகளுக்கு செவ்வணக்கம் செவ்வினம் வாழியவே.
ஒன்றிய அரசினுடைய நடவடிக்கையும் ஆளுநர்களுடைய நடவடிக்கையும் தான் நாட்டை பிரிப்பதற்கான பிரிவினை பிரிவினைக்கான வழிமுறைகளை வகுத்து கொண்டு இருக்கிறார்கள். இவர்களால் தான் இந்த நாட்டிற்கு ஆபத்து. திராவிட கொள்கையால் அந்த ஆபத்தும் இல்லை. ஏற்கனவே சொன்னாங்க, அது அண்ணா ஏற்கனவே கைவிட்டு விட்டார். அதை திரும்ப பேசிகிட்டு இருக்கிறது அர்த்தமல்ல. நேற்று ஆளுநர் மாளிகையை வந்து ஆளுநர் மாளிகையாக மாளிகையாக அது நடத்தவில்லை. அதை பாஜகவின் செயல் வீரர்கள் கூட்டம் போல் ஆளுநர் நடத்தியிருக்கிறார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.